Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் நம்மை அழகாய் நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தில் பல கூட்டங்கள் நம்முடைய சபையில் நியமிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கூட்டங்களையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாக நடத்தணும். ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யணும். ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியுண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நமக்கு பிரியமாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதனுடைய முடிவோ மரண வழிகள் என்று வாசிக்கிறோம். சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சிலதெல்லாம் நாம பிரியமாக சில வழிகளை செலக்ட் பண்ணுவோம். நமக்கு இதுதான் பிடிக்கும், இந்த வழியில தான் போகணும், இதுதான் எனக்கு இஷ்டம், இதுதான் எனக்கு ஆசை, இதுதான் எனக்கு பெருசு, இதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தவறான வழிகளை நாம் செலக்ட் பண்ணி போயிடுவோம். ஆனால் அதனுடைய முடிவோ மரண வழிகள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் நித்தியத்திற்கு போகிற வழியில கடந்து செல்லணும். நித்தியத்திற்கு போகிற வழி நெருக்கமும் இடுக்கமுமா இருக்கிறது. ஆனால் அதில் பிரவேசிக்கிறவர்கள் ஜீவ விருட்சத்தை காண்பார்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகையினால் நித்திய வழியில நடப்போம், நித்தியத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி. நித்திய வழியில நடக்கத்தக்கதாய் கர்த்தர் நீர் கிருபை செய்யும். தடைகளை உடைத்து போடும். அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்துங்கப்பா. தடைகளை உடைங்க ஆண்டவரே. செம்மையாய் தோன்றுகிற வழியில சென்று மரண வழியை ஆண்டவரே அடையாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை நித்திய வழியில நடத்துங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. தேவ கரம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.